வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக 15 நாட்களில் குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற வேண்டுமா? இதை செய்யுங்கள். மனித குடல் என்பது முக்கியமான ஒன்று. அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளாவிட்டால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குடல் உடலில் இருந்து டாக்சின்களை வெளியேற்றும் பணியை செய்கிறது. அத்தகைய குடலில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த டாக்சின்கள் அப்படியே தங்கி பிரச்சனைகளை உண்டாக்கும். குடல் சுத்தமாக இல்லை என்றால் அதை சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அவை மூட்டுக்கள் மற்றும் தசைகளில் வலி, சிறுநீர் பையில் தொற்றுக்கள், பலவீனமான நோய் எதிர்ப்பு மண்டலம், பதற்றம், மன இறுக்கம், மிகுந்த சோர்வு, மோசமான நினைவுத்திறன், மோசமான ஆரோக்கியம், மனநிலை ஏற்றத்தாழ்வு, சரும அரிப்புகள். அதேபோல் இதை சரி செய்யும் மருந்தை எப்படி தயாரிக்கலாம் என்பதையும் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஆர்கானிக் மேப்பிள் சிரப் 2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், தண்ணீர் 300 மில்லிலிட்டர். தயாரிக்கும் முறை: மேலே குறிப்பிட்ட அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். தயாரித்து வைத்துள்ள இந்த கலவையை சுமார் 10 நாட்களுக்கு தினமும் 5 முதல் 8 முறை உட்கொண்டு வர நல்ல தீர்வு கிடைக்கும். புதினா எண்ணெய், எலுமிச்சை சாறு, தண்ணீர் கொண்ட கலவையும் குடலை சுத்தம் செய்து சத்துக்களை முழுமையாக பெற உதவுகிறது. இந்த கலவையை 14 நாட்கள் எடுத்து வர நிச்சயம் ஒரு அற்புதமான மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.